இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி நாலு ஜூலை சனிக்கிழமை, சதுர்தசி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் பாசம், மிதுனம் நன்மை, கடகம் பக்தி, சிம்மம் சோதனை, கன்னி இன்பம், துலாம் ஆர்வம், விருச்சிகம் ஆக்கம், தனுசு ஆர்வம், மகரம் பெருமை, கும்பம் தடங்கல், மீனம் சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.